ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, விரும்பியவரை நினைத்து கொண்டே இருக்கின்றாயா? அவருடைய நினைவில் இருந்து மீண்டு வர முடியவில்லையா? எவ்வளவுதான் அவரை மறக்க முயற்சி செய்தாலும் அவருடைய நினைவுகள் என்னை போட்டு பாடாய் படுத்தி எடுக்கின்றது. இனி நான் என்னதான் செய்வேன்? எப்பொழுது அழைப்பு வந்தாலும் அவர்தான் அழைக்கின்றார். எப்பொழுது சிறிய தொலைபேசியில் சத்தம் வந்தால் கூட அவர்தான் எனக்கு குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளார் என்றே உன்னுடைய கண்களும் உன்னுடைய மனமும் அவருடைய அழைப்பிற்காகவும் அவருடைய குறுஞ்செய்திக்காகவும் காத்து கொண்டிருக்கின்றது. அதில் எந்த தவறும் இல்லை. உன் மனம் அந்த அளவிற்கு அவரை விரும்பியுள்ளது. உன்னுடைய நேசம் உண்மையானது, உன்னுடைய பாசம் பரிசுத்தமானது. அதனால்தான் யாரை பார்த்தாலும் உனக்கு அவரை போன்றவே தோன்றுகின்றது. யார் உனக்கு அழைப்பு தெரிவித்தாலும் அவராக இருக்கக்கூடாதா என்று உன் மனம் ஏங்குகின்றது. அந்த ஏக்கத்தை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அவ்வளவு ஆழமாக உன்னுடைய ஏக்கம் உள்ளது. அவ்வளவு ஆழமாக உன் மனதில் அவரும் இருக்கின்றார் என்பதை உன் அப்பா நான் புரிந்து கொண்டேன் தங்கமே. நீ விரும்பியவர் உன்னை தேடி வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். அவரை பார்த்தாக வேண்டும், அவரிடம் நான்கு வார்த்தை மனம் விட்டு பேசியே ஆக வேண்டும் என்று நினைக்கின்றாய். இப்பொழுதே அவர் என் கண்முன் வந்து நின்றால் எப்படி இருக்கும் என்று உனக்கு நீயே கற்பனை செய்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, உன்னுடைய கற்பனைகளும் உன்னுடைய ஏக்கங்களும் உன்னுடைய ஆசையும் அப்படியே நிறைவேறப் போகின்றது. ஆம், இந்த வீடியோ பார்த்து முடித்தவுடன் ஐந்து நிமிடத்தில் உன்னுடைய துணை, நீ மனதாக விரும்பியவர் உன்னை தேடி ஏங்கி கொண்டு வரப்போகின்றார். அவர் சிறு தவறு செய்ததற்காகத்தானே அவரை நீ தள்ளி வைத்தாய். இப்பொழுது அனைத்தையும் உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகின்றார். உன்னுடைய காத்திருப்பும் உன்னுடைய ஏக்கமும் உன்னுடைய அன்பும் அவரின் முன்னர் மதிக்கப்பட்டது தங்கமே. அதே அளவிற்கு அன்பையும் காதலையும் அவரும் உன் மீது வைத்திருக்கின்றார். அதனால்தான் நீ மனதார நினைத்தாலே அவர் உன் கண்முன் வருகின்றார். உன் கண்முன் வந்து இனி வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன், நாம் இருவரும் கூடிய விரைவில் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும், நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியவில்லை என்று உன்னை நினைத்து உன்னிடம் சொல்லி கண்ணீர் வடித்து அழப்போகின்றார். அனைத்திற்கும் தயாராக இரு தங்கமே.